2020 2021 ஆண்டுகளில் ஏற்பட்ட உலகளாவிய பேரிடரான கொரோனா COVID-19 பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்ட 5394 நோயாளிகளை தன்னார்வ தொண்டாக தமிழ் மருத்துவ முறையான சித்த மருத்துவத்தின் மூலம் காப்பாற்றி மாபெரும் சமூக சேவையாற்றிய சித்த மருத்துவரான டாக்டர் கே வீரபாபு அவர்கள் சமூகத்திற்காக சமூக பொறுப்போடு வயல் மூவிஸ் சார்பில் எழுதி இயக்கி தயாரித்து பின்னணி இசை கோர்த்து நடித்துள்ள படம்தான் முடக்கறுத்தான். இந்த படம் குழந்தைகளை வைத்து பிச்சை எடுக்கும் குற்றத்தை கருவாக வைத்து தயாராகியுள்ளது. இத்திரைப்படத்தில் டாக்டர் கே வீரபாபு, மகானா, சமுத்திரக்கனி, சூப்பர் சுப்பராயன் போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. விழாவில் முதலாவதாக பேசிய வீரபாபு தனது படத்தின் மூலம் சமூகத்திற்கு தேவையான முக்கியமான கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் அரசாங்கத்திற்கும் வைத்துள்ளதாக கூறினார். அவை அனைத்தும் குழந்தைகள் சார்ந்த வேண்டுகோளாகவே இருக்கும் என்று படத்தின் கருவாக குழந்தைகளை கடத்தி அவர்களை வைத்து சாலைகளில் பிச்சை எடுக்கும் கும்பலை அழித்தொழிக்க வேண்டும் என்பதை மையமாக வைத்து படத்தை தயாரித்துள்ளதாகவும் கூறினார். விழாவில் தங்கர் பச்சான் பேசும்போது திரைப்பட கலை மக்களை முன்னேற்றுவதற்காக மேம்படுத்துவதற்காக தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அந்த கலை இன்று அப்படி இருக்கிறதா என்பது கேள்வி. அதை வணிகமாக பார்த்தவர்கள் கையில் தான் இன்று சினிமா சிக்கிக் கொண்டிருக்கிறது. எந்த படம் நம் மனதை சிதைக்குமோ, எந்த படம் நம் குழந்தைகளுக்கு காட்டப்பட கூடாதோ அப்படிப்பட்ட படங்களை ஊக்குவிப்பவர்கள் தான் இங்கு இருக்கிறார்கள். நான்கைந்து நிறுவனங்களுக்காகவும் நான்கைந்து நிறுவனங்களுக்காகவும் நான்கைந்து நடிகர்களுக்காக மட்டுமே தமிழ் சினிமா இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து முடக்கறுத்தான் என்ன செய்யும் என்று தெரியவில்லை. இது வருத்தத்திற்குரிய விஷயம். இந்த படம் மக்களை பற்றி, இந்த மண்ணை பற்றி அக்கறை கொண்ட படம். இதற்கு ரசிகர்கள் என்ன மதிப்பு கொடுக்க போகிறார்கள் என்று தெரியவில்லை. வீரபாபு போன்ற ஒரு மருத்துவர் தமிழ் மண்ணுக்கு கிடைத்த பெரிய கொடை. அவர் கடமையை செய்திருக்கிறார். அவருக்கு திருப்பி தர வேண்டியது நம் கடமை. இவ்வாறு தங்கர் பச்சான் பேசினார். முன்னதாக தமிழகத்தில் COVID-19 முதல் அலையின் போது அதிகம் பிரபலமானவர் சித்த மருத்துவர் வீரபாபு. கோவிட் தொற்றுக்கு அலோபதி மருத்துவம் மட்டுமே வழங்கப்பட்டு வந்த நேரத்தில் சித்த மருந்துகளின் மூலமும் அதற்கு தீர்வு காண முடியும் என்ற கருத்தை முன்வைத்தார். மிதமான பாதிப்புள்ளவர்களுக்கு சிகிச்சை அளித்து அதன் ஆய்வு முடிவுகளையும் வெளியிட்டார். இதனையடுத்து தமிழகத்திலேயே முதன்முறையாக தமிழக அரசின் சார்பில் சித்த மருத்துவ பராமரிப்பு மையம் சென்னை சாலை கிராமத்தில் தொடங்கப்பட்டது. அந்த மையத்தில் வீரபாபு சுமார் 3 மாதங்கள் சிகிச்சை அளித்து வந்தார். இந்நிலையில் அவர் மீது பல்வேறு புகார்கள் எழுந்தன. அவரும் தனக்கு ஓய்வு தேவைப்படுவதாக கூறி அந்த மையத்திலிருந்து விலகினார். அதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் மருத்துவமனை ஒன்றை தொடங்கி நடத்தி வருகிறார். ரஜினியின் தீவிர ரசிகரான இவர் அரசியலில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.